ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா, கர்ப்பமாக இருக்கும்போது மாதுளம்பழம் ஜூஸ் குடிக்கலாமா, மாதுளம்பழம் ஜூஸ் குடித்தா உங்கள் உடம்புல என்னென்ன நடக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதுளையில் ஒரு வித இனிப்பும் ஒரு வித புளிப்பு சுவையும் கொண்ட பழம் தான் இந்த மாதுளம்பழம். இந்த மாதுளம்பழத்தில் விட்டமின் சி நிறையா இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், நார்ச்சத்துக்கள், ஃபொலைட், பொட்டாசியம் போன்ற விட்டமின்களும் மினரல்களும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பழம். உங்கள் உடலில் ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு பழம் தான் மாதுளம்பழம். உங்களோட ப்ரெக்னன்சியில் நீங்கள் எந்த உணவு எடுத்துக்கிட்டாலும் கவனமாக எடுத்துக்கொள்ளணும். அந்த விதத்தில் உங்களோட ப்ரெக்னன்சி டைமில் மாதுளம்பழம் எடுத்துக்கிறனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். பொதுவாகவே மாதுளம்பழம் எடுக்கிறனால உங்கள் உடலில் இருக்க ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரிக்கு உங்களோட மூளை ஆரோக்கியம், புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் கொண்ட ஒரு பழம். உங்களுக்கு நாள்பட்டு நோய் இருந்தாலும் அந்த நிலையை சரி செய்கிறதுக்கும் உங்களோட சருமம் பொலிவுக்குமே இது பொதுவாக யூஸ் பண்ணக்கூடியது. ஆனால் கர்ப்ப காலத்தில் பெண்கள் எடுத்துக்கிறதுனால என்ன பயன்கள் அப்படின்றதையும் பார்க்கலாம். முதல்ல ரத்த அழுத்தத்தை நிர்வகிக்க யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களோட ப்ரெக்னன்சியில் ப்ரீக்ளிம்சியா அப்படின்ற ரத்த அழுத்த பிரச்சனை ஏற்படுத்தலாம். இது உயர் ரத்த அழுத்தத்துக்கு காரணமாக அமையுது. பிரசவ நேரத்தில் இந்த நிலை அதிகரிக்கும் போது உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் ஏதாவது பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மாதுளம்பழம் நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களோட ரத்த அழுத்தத்தை குறைக்க முடியும். இந்த பழம் உங்கள் தசையை தளர்வாக்கி ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். பயோ ஆக்டிவ் அப்படின்ற பண்புகளை கொண்ட பழம் இது. அதனால் உங்களோட ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கும். உங்களோட இதய ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது மாதுளம்பழம். மாதுளம்பழத்தில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உங்கள் உடலில் இருக்க கொலஸ்ட்ராலை குறைச்சி நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்க செய்யும். இதனால் கார்டியோவாஸ்குலர்ன்ற இதய நோய் வராமல் கூட தடுக்க முடியும். உங்கள் இதயத்தின் செயல்பாட்டை அதிகரிக்க செய்வதில் மாதுளம்பழம் முக்கிய பங்கு வகிக்குது. மாதுளம்பழத்தில் பாலிஃபினலின்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளையும் அதிகமாக கொண்டு இருக்குது. குறிப்பாக குழந்தையோட மூளை வளர்ச்சியில் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. குழந்தையோட மூளை பகுதியில் ஏற்படக்கூடிய காயங்கள், அழுத்தங்களில் ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த பழத்தில் கால்சியம் உள்ளிட்ட பல்வேறு அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. அதனால் மாதுளம்பழச்சாறை நீங்கள் கர்ப்பிணிகள் சாப்பிடும் போது உங்களோட எலும்புகள் உறுதியாக வைத்திருக்க உதவும். இந்த மாதுளம்பழச்சாறை நீங்கள் கர்ப்ப காலத்தில் சாப்பிடுவது மூலம் உங்களோட எலும்பு தேய்மானம் தடுக்கவும் குழந்தைக்கும் தாய்க்கும் இருவருக்குமே எலும்பு வலிமையாக வைத்திருக்கவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது குறை பிரசவத்தை தடுக்கும். குழந்தை சரியான நாளில் பிறக்காமல் குறை பிரசவத்தில் பிறப்பதற்கு காரணம் முக்கியமாக ஊட்டச்சத்து இல்லாமல் இருக்கிறது தான்.
அதுவும் இல்லாமல் பெண்களுக்கு வந்து நஞ்சுக்கொடி பிரச்சனையும் கூட ஏற்பட்டிருக்கலாம். இதனால கூட குழந்தை வந்து குறைப்பிரசவமாக பிறக்கும். இல்லைன்னா அவங்களோட எடை வந்து குறைவாக இருக்கிறது போன்ற பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்கணும்னா மாதுளம்பழச்சாறு வந்து உதவி செய்யும் உங்களுக்கு. அடுத்து வந்து உங்களோட நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கும். மாதுளம்பழத்தில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், விட்டமின்கள்லாம் நிறைந்திருக்கு. இதனால் நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை வந்து உறுதி பண்ணும். தொற்று நோய் பாதிக்காமல் நம்மளை தடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த பழம். இது தன்னுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தையோட நோய் எதிர்ப்பு மண்டலத்தை உறுதியாக்கவும் மாதுளம்பழம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மாதுளம்பழம் சாப்பிட்றதுனால ஏதாவது ஆபத்து இருக்கா அப்படின்றத பார்க்கலாம். மாதுளம்பழம் தான் அதிகமாக எடுத்துக்கிற போது எல்லோருக்கும் பிரச்சனை தர்றதில்ல. ஒரு சில வகையான மருந்துகள் எடுத்துக்கொள்ளும் போது மாதுளம்பழம் சாப்பிட்றதுனால வேறு விதமான விளைவுகளை கூட ஏற்படுத்தும். உங்களோட கர்ப்ப காலத்தில் மாதுளம்பழம் சேர்க்கறதுக்கு முன்னாடி உங்களோட டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. மாதுளம்பழத்தை வந்து அப்படியே உரித்து நீங்கள் சாப்பிடும் போது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஜூஸாக குடிக்கும் போது கடையில் வாங்காமல் ஃப்ரெஷ்ஷாக நம்மளே வீட்டில் அரைச்சி நீங்கள் குடிக்கலாம். எனர்ஜியாக இருக்கும் உங்களுக்கு. உங்களோட ஸ்மூத்தி அண்டு மில்க் ஷேக்கில் கூட சேர்த்து சாப்பிடலாம். கேக், ஜாம் அப்படின்ற பிடித்த உணவு இனிப்பு வகைகளில் மாதுளம்பழம் சேர்த்து நீங்கள் சாப்பிடலாம். மாதுளம்பழம் நீங்கள் வாங்கும்போது நல்லா பழுத்த நல்லா சிவந்த நிற தோல் உள்ள பழங்களை பார்த்து வாங்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.